படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு.
வணக்கம் விஜயண்ணா. கடந்த மூணு நாளாக உங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மனநிலையில தான் உங்கள் ரசிகர்களாகிய தொண்டர்களாகிய உங்களை நேசிக்கக்கூடிய எல்லாரும் நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துட வேணாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது உங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு அப்படிங்கிறத நாங்கள் எனக்கு தெரியும். அதே போல் உங்களை மாதிரியே நாங்களும் இந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களை நேசிக்கிற ஒரு கூட்டம் வந்து தமிழ்நாட்டில் நிறைய இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது வந்து கரூர் துயரம்ங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு பெரிய ஒரு விஷயம். நாற்பத்தோரு பேர் அப்படிங்கும்போது வந்து அது வந்து ஒரு பெரிய கூட்டமே ஒரு அழிஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அங்கே வந்திருந்த அப்பாவி மக்கள் எல்லாரும் நம்ம கட்சியை, நம்ம டிவிக்கினுடைய தொண்டர்கள் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஓட்டும் அந்த நாற்பத்தி ஒரு பேரும் நம்மளுக்கு தான் போட்டிருப்பாங்க உயிரோடு இருந்திருந்தா. ஏன்னா அவங்க இழந்தது வந்து நம்மளுக்கு தான் நஷ்டம். அவ்வளோ அந்த அளவுக்கு வந்து அது துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க வந்து இறந்தது உண்மையிலே மனசுக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்த ஏற்படுத்துது. ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜயண்ணா, நீங்கள் இதுக்கு மேலே தான் ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டோட வெளியே வரணும். இந்த குற்ற உணர்ச்சி வந்து உங்களை வந்து பாதிக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது குற்ற உணர்ச்சிங்கிறத விட இதுக்கு தப்புக்கு முழு காரணம் நீங்கள் கிடையாது. நிறையா காரணங்கள் இதுக்கு சொல்லப்படுது. என்ன காரணத்தை சொல்லி நம்ம தட்டி கழித்தாலும் அந்த நாற்பத்தோரு பேரோட உயிர் வந்து சாதாரணம் கிடையாது. அந்த குடும்பத்தினுடைய பாதிப்பு மிக மிக அதிகம். அது வந்து எந்த விதத்துலேயும் காம்ப்ரமைசன் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து எவ்வளோ தான் நிவாரணம் கோடிவாக கொடுத்தா கூட அந்த குடும்பங்களுக்கு வந்து முழுசாக அது வந்து ஒரு மன நிம்மதியை தருமான்னு கேட்டிங்கன்னா தராது. ஏன்னா ஒரு உயிர் தான் உயர்ந்தது. இப்போ வந்து நடந்தது நடந்து போச்சு. இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு நாளாக ரொம்ப கஷ்டமாக இருந்தோம். நேற்றைய தினத்தில் உங்கள் வீடியோ பார்த்ததுலேருந்து எங்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு ஆறுதலாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்களும் இதனால் ரொம்ப பாதிக்க நீங்கள் தான் மெயினாக பாதிக்கப்பட்டிருப்பீங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ சில பேர் என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து ஊடகத்தில் உக்காந்துக்கின்னு அல்லது சில பேர் தப்பாக கிரியேட் பண்ணுறவங்க, எதிர்கட்சியை சேர்ந்தவங்க, நம்மளை பிடிக்காதவங்க, அவங்களுக்கெல்லாம் வெறுவாய் மெல்றதை விட ஒரு ஆயுத பூஜைக்கு அவல் கிடைச்சா எப்படி மெல்லுவாங்களோ இப்போ அந்த மாதிரி மென்னுக்கிட்டு இருக்காங்க. அதை விட மோசமாக நம்மளோட நம்மளை வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு தயார் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட நீங்கள் வந்து இனிமேல் உஷாராகவும் நம்ம தொண்டர்கள் வந்து இனிமேல் கூட்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த மனநிலைக்கும் வரணும். இத்தனை நாளாக நம்ம வந்து ஒரு சாதாரண ஒரு ரசிகர்களாக இருந்தோம். அது வரலும் எல்லா படத்துக்கும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு காட்சிக்கு போகணும், ஃபஸ்ட்டு டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்து நம்ம அந்த படத்துக்கு போவோம். ஏன்னா நம்ம தலைவனை வந்து ஸ்க்ரீனில் ஃபஸ்ட்டு சீனில் பார்த்துணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை தான். அது போல தான் உங்களை பார்க்குறதுக்கு இத்தனாயிரம் பேர் வராங்கன்னா திரையில் நடித்தவர் நம்ம கிட்டேயே வராரு, நம்ம போய் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தான் வராங்க. வரும்போது அவங்களுக்கு நாம் எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கொடுத்து அவங்கள வந்து நம்ம சிறப்பாக பாதுகாப்பாக வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து ஒரு உறுதியாக இருக்கணும். மற்றவங்களை நாம் இனிமேல் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்து மூலயமா நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் தான் நம்ம கான்ஃபிடெண்ட்டாக உழைக்கணும். இந்த மூணு நாளாக நாங்கள் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தோம். உங்கள் வீடியோ நேற்று பார்த்ததுலேருந்து எங்களுக்கு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. மக்கள் எல்லாரும் உண்மை என்ன அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறதுல நாங்கள் எல்லாரும் தெளிவாக இருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பெரிய சவாலாக இருக்க போகுது. இது வந்து ஒரு சின்ன நம் நம்ம பாஷையில் சொல்லணும்னா ஒரு சின்ன ட்ரெய்லர் தான். இன்னும் மெயின் பிக்சர் நிறைய இருக்குது. அதனால் அந்த முழு படத்தையும் நம்ம ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சோம்னா நாம் எந்த அளவுக்கு இன்னும் இறங்கி பாதுகாப்போடு இருக்கணும் அப்படிங்கிறது வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா, ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளை டார்கெட் பண்ணுறதுக்கு எல்லா பக்கத்தில் இருந்தும் நம்மளுக்கு ஆள் அனுப்புகிறாங்க. அப்படிங்கும்போது நாம் எந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நாம் இருக்கணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். விஜயண்ணா, இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு டாஸ்க் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. இந்த டாஸ்கிலிருந்து நம்ம மீண்டு வரணும். இந்த குற்ற உணர்ச்சி உங்கள் மனசில் இருக்கக்கூடாது. அடுத்த கூட்டம் நடக்கும்போது இந்த குற்ற உணர்ச்சியெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நீங்கள் வந்து புது மனுஷனாக, புது ஒரு தலைவனாக எங்களுக்கு உருவெடுத்து வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அந்த இறந்த நாற்பத்தோரு குடும்பங்களுக்காக நீங்கள் ஏதாவது சிறப்பாக செய்யுங்கன்னா, ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த குடும்பம் உங்களை பார்க்க தான் வந்திருந்தாங்க.
இந்த வீடியோ வந்து பர்சனலாக விஜயண்ணனுக்காக நான் வந்து கிரியேட் பண்ணுறேன். ஓகே, இனிமேல் தான் நம்ம வந்து ஜாக்கிரதையாகவும் அரசியல்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இந்த இனிமேல் வர வாய்ப்பை நம்ம தவறாக பயன்படுத்திட்டோம்னா நம்மளை முழுசாக அழிச்சிருவாங்க. ஓகேண்ணா, thank you. இந்த வீடியோ வந்து நம்ம டிவிகே தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் நம்மளுடைய உயிராக நேசிக்கக்கூடிய தளபதி அண்ணன் அவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.